கவிதையின் தலைப்பு விவசாயி. இந்த காலை விடியற் காலையில் எழுந்து இரு காலையுடன் மூன்றாவது காலையாய் உழைக்கத் தெரிந்தவன். யாரையும் ஏமாற்றி தனக்காக வாழத் தெரியாதவன். தன் வயிற்றிற்கே வஞ்சனை செய்தாலும் பிறர் வயிற்றிற்கு வஞ்சனை செய்வதில்லை. உடல் உழைப்பின் களைப்பிற்கு கூட இவன் பெயரை கேட்டாலே பூரிப்புடன் புன்னகை வரும் இவனிடம் தோற்ற மகிழ்ச்சியில். மழை துளிகள் பொய்த்தாலும் இவன் விழிகளில் கண்ணீர் துளிகள் பொய்த்ததில்லை பருவ மழையை எதிர்பார்த்து. இவன் விழிகளில் கண்ணீர் துளிகள் பெய்யாதிருக்க வானமகள் கொடையாய் மழையை பெய்து கொடுத்தாக வேண்டும். மகள் என்றும் தந்தையை வாட விடுவதில்லை. இந்த மகளோ பெய்தும் பெய்யாமலும் வாட விடுவாள். உழைப்பவர் எல்லாம் உயர்வதில்லை என்பதற்கு விவசாயியே முதல் உதாரணம். உலகிற்கே உணவளிப்பவன் இவன் உயர்விற்கு வழியமைப்பவன் யாரும் எவரும் இல்லை, இறைவன் உட்பட. அவன்தான் விவசாயி.
Thank you for watching our videos. Kindly subscribe our YouTube channel AGRN Amudha Nanju. Follow us on Facebook and Instagram AGRN Amudha Nanju. Don't forget to click the bell icon.